ஹாய், வணக்கம் என் அன்பு இனிய சகந்தங்களே, நான் உங்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கின்றேன். இது தமிழ் பேசும் மக்களின் வெப், Makkeal Web பிரதி. நான் இன்று கொண்டு வந்திருக்கிற ஒரு பிரதியான அழகான ஒரு பிரதிபதிப்பு அப்ளிகேஷன் என்னவென்றால் tamils.link. அதாவது வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம், பத்திரிகை செய்திகள், விளையாட்டுச் செய்திகள், ஜோதிடங்கள், கல்வித்துறைகள் மற்றும் பல்வேறு விடயங்களை நம்ம கண்டு மகிழலாம், பார்த்து மகிழலாம். வீடியோ பாட்டுக்களும் பார்த்து மகிழலாம். அந்த அப்ளிகேஷன் வந்து tamils.link இதுதான். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு இலகுவான முறையில் இலவசமாக உங்களுக்கு play store சொல்லப்போனால் பொதிகை play store சொன்னால் பொதிகை உள்ளடக்கப்பட்ட பொதிகை பேக்கில் வந்து கிடைக்கப்படும். நீங்கள் இலவசமாக வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அல்லது நாங்கள் வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருப்போம், லிங்க்னூடாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம். சரி நண்பர்களே, தெரியாத நண்பர்கள் வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் வந்து லிங்க் அனுப்பிக்கொள்வோம். சரி நண்பர்களே, உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். tamils.link வந்து இந்த ஓப்பன் பண்ணிக்கிட்ட வந்தேன். உங்களுக்கு வந்து பாருங்கள், அழகான இதுதான் tamils.link contacting Tamils. கொஞ்சம் சற்று பொறுத்துக்கொள்ளுங்க சகோதரர்களே, நான் உங்களுக்கு விளக்கப்படுத்தி காட்டுறேன். உங்களுக்காக வேண்டி இதில் என்ன தேவைப்படுதோ நீங்கள் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளுங்க, கொஞ்சம் சற்று பொறுத்துக்கொள்ளுங்க. நெட்வொர்க் கொஞ்சம் கிளியர் இல்லாததால் கொஞ்சம் தயவுசெய்து மனமறந்துகின்றேன், தயவுசெய்து மன்னித்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. கொஞ்சம் காத்திருங்க, உங்களுக்கு நான் எல்லா விடயத்தையும் காட்டி சொல்கிறேன். ஓகே பாருங்கள், business list, classic ad, chat, எவ்ரிமேட், blog, skull world, news tops, news sport, news time entertainments, news panel, news travels, health beauty, newspaper, live TV and live TV to video, radio audio, others calendars, பல்வேறு விடயங்கள் இருக்குது. Tamils link, education, relation, போக்டால்ஸ், bed contact. இப்போ சொல்ல பண்ணாமல் வந்து இப்போ ஓகே லைவ் டிவி எடுத்துக்கொள்ள பாருங்கள். பாருங்கள், Sun News Tamil, Capital Tamil, Tanvi Tamil, CBS news, Malaysia, Sun TV, Vijay TV, live TV, Tamil, Pink, free HD movie, BBC, Al Jazeera live sport, Puthiya Thalaimurai, Puthiya Thalaimugam, Peppers TV, Spain sport, Musi music, டைலாமோட், யமோகா. சரி, உங்களுக்கு நான் ஒரு விடயத்தை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சரி நண்பர்களே, கொஞ்சம் தயவு செய்து பொறுத்துக்கொள்ளுங்க. இப்போ ஓகே, லைவ் டிவி பாருங்கள், கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளுங்க. ஓகே, நான் ஸ்டார் விஜய் டிவியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ண அப்படியே உங்களுக்கு வந்து யூடியூப்புக்குள்ளே போயிடும். சரி நண்பர்களே, உங்களை வந்து அப்படியே யூடியூப்புக்குள்ளே போயிடும். ஹெச்டி குவாலிட்டியான முறையில் வந்து நீங்கள் வந்து கிளியராக பார்த்துக்கலாம். சரியா? பாருங்கள், விஜய் டெலிவிஷன் உங்களுக்கு அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்கில் வந்து நீங்கள் என்ன தேவைப்படுதோ கல்யாணம் முதல் காதல் வரை நாடகங்கள் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாடகங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். நாடகம் பாட்டுலேருந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், இதை இப்போ ஓப்பன் பண்ணிக்கிட்ட இடத்துலேருந்து இப்படி ஆட்டோமேட்டிக்கலாக ஒன்றாகி கொண்டு உங்களுக்கு ஒன்றாக்கிட்டே வரும். இப்போ இப்படி லோட் ஆகிக்கொண்டு வரும். பார்த்தீங்களா? நல்ல ஹெச்டி குவாலிட்டியில் வந்து கிளியராக வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரி, அதே போல் வந்து பாருங்கள், உங்களுக்கு சொல்கிறேன், சன் டிவி ஆட்டோமேட்டிக்கலாக வந்து உள்ளடக்கப்பட்டு உள்ளுக்குள்ளே போயிடும். நீங்கள் லைவாகவும் பார்த்துக்கொள்ளலாம். சன் டிவியில் வந்து என்ன தேவைப்படும் அதில் பார்த்துக்கோங்க. சட்டை பொறுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்களா? இப்போ இடத்துல உங்களுக்கு சின்னதாக இருக்குன்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இங்கே இருக்க அம்புக்குறி பார்த்தீங்களா, அந்த தர போட்டிருக்கேன். அந்த அம்புக்குறி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறீங்கன்னா கொஞ்சம் பெருசாக காட்டும்.
அதே மாதிரி படத்தோட எடிட்டர் ஆண்டனி, அதாவது ஒரு அதே மாதிரி படத்தோட எடிட்டர் ஆண்டனி, அதாவது ஒரு த்ரில்லர் மூவிக்கு வந்து வில்லன் அப்படின்னு சொன்னதுக்காகவே வந்து ஆண்டனி சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா? இவ்வாறு பெருசாக காட்டும் உங்களுக்கு. புரியுதா? நல்லா கிளியராக இருக்குது. ஹெச்டி குவாலிட்டியில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
ஏன்னா அவர் தான் அந்த கட்டிங் ஒட்டிங்லாம் பண்ணி இன்னும் சூப்பரா ஆக்குவாரு. அதனால ஓவராலா டெக்னிக்கல் டீமும்.
சரி மகளே, அதே போல் திரைப்படங்கள் மாத்திரமல்ல, எல்லா பாட்டு வீடியோ பாட்டுகளும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
கொஞ்சம் பொறுத்துக்கொள்ளுங்க. உங்களை வீடியோ பாட்டு நியூஸ் பேப்பர் நீங்கள் பார்க்கணுமா? இதில் வந்து தமிழ் டாட் லிங்க்கில் வந்து நீங்கள் செய்தி ரேடியோ சாரி வானொலியிலேருந்து நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இல்லை நம்ம நல்ல ஒரு லிங்க் கொண்டு வந்து உங்களுக்கு என்ன தேவைப்படுதா, நீங்கள் அதாவது பத்திரிக்கை வாசிக்க போகிறீங்களா, பத்திரிக்கை வாசிக்கலாம். நீங்கள் விளையாட்டை பார்க்க போகிறீங்களா, விளையாட்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிடம் பார்க்க போகிறீங்களா, உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கலாம். லைவ் டிவி பார்க்க போகிறீங்களா, லைவ் டிவி பார்க்கலாம். அல்லது நாடகம் பார்க்கணுமா, நாடகம் பார்க்கலாம். அல்லது வந்து உங்களுக்கு வந்து தேவைப்பட்ட விடயங்கள் அரட்டை பார்க்கணுமா, நியூஸ் பார்க்கணுமா, எது தேவைப்படுதோ உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ நீங்கள் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். இதில் சூப்பரான அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் வந்து எல்லாம் இதில் இருக்குது. உங்களோட கல்வியிலிருந்து சோகாதம் இருக்குது. பாருங்கள், டிவி தொலைக்காட்சி, இந்த டிவி தொலைக்காட்சி எடுத்த உடனே டிவி தொலைக்காட்சி இருக்குது, சமூகவியல், அரட்டை, நிகழ்வு எப்படி இருக்குதோ அந்த முறையில் வந்து நம்ம வந்து செட் பண்ணிக்கொள்ளலாம். நண்பர்களே பாருங்கள், இப்போ சொல்லப்போனாக்கா ஓகே, பாடல் எது தேவைப்படுதோ நீங்கள் எதை எடுத்துக்கும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், வந்து பாடல் ஹிட் சாங் வேணுமா, 2015 ஹிட் சாங், 2014 ஹிட் சாங், 2013, இப்படி 2016லேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கப்படும். பாருங்க பாடல், இந்த பாடுங்க பாடல 2015 ஹிட் சாங் பாருங்கள். நியூ சாங் 2016 பாருங்க, மேலுக்கு பார்த்தீங்கன்னா இது ஓல்ட் ஹிட்ஸ் சாங் கிடக்குது. இந்த வந்து பாருங்கள், 2016 தட்டினீங்கன்னா 2016 பாடல்கள் வந்து கொண்டிருக்கும். இவ்வளோ தட்டினீங்கன்னாக்கா அந்த கிளிங்கை தட்டினீங்கன்னா இந்த பாருங்கள், இதில் வந்து பாருங்கள் ரெண்டு பாடல்கள், Tamil hit song, Tamil remix song, பாடல், old hit song, new song இருக்குது. பாடல்கள் வந்து நீங்கள் என்ன தேவையோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம், பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் அழகான ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன், அழகான ஒரு அப்ளிகேஷன். ஓகே பாருங்கள், செய்தி பார்க்க போகிறீங்களா, நியூஸ் பார்த்துக்கலாம். BBC world news, BBC Tamil, Dinamalar Tamil, MSN news, Tamil of the India, Adhirthi Tamil, Athiradi Tamil, Google news, Ada Derana news Asia, big Tamil, சகல அதிர்வு, சகல நியூஸ்கள் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, நான் உங்களுக்கு ஒரு நியூஸ் வரேன். ஓகே, BBC Tamil எடுத்து காட்டுறேன்.
பாருங்கள், ஜெர்மனி அகதிகளால் அதிகரிக்கும் கிரிக்கெட் மோகம், அமெரிக்க அதிபர் தேர்தல் வேட்பாளர் ஹிலாரி நியாய, இப்படி பல்வேறு செய்திகள் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம், வாசித்துக்கொள்ளலாம், பார்க்கலாம் செய்திகளை. சரி நண்பர்களே, அதே போல் எனக்கா என்னோடய வீடியோ வந்து மிச்சம் இதாகி கொண்டிருக்கும். நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்கிறேன். நல்ல ஒரு அப்ளிகேஷன். நீங்கள் பாட்டு வேணுமா, இந்த வீடியோஸ் பாட்டா, ஆடியோஸ் பாட்டா, ரேடியோவில் சரி உங்களுக்கு எஃபத்தையும் எடுத்து காட்டுறேன். ரேடியோலையும் படம் பார்க்கலாம், திரைப்படங்கள் பார்த்துக்கலாம். திரைப்படம் என்ன படம் வேணும், HD quality, சூப்பரான குவாலிட்டியில் வந்து நீங்கள் படமும் பார்த்துக்கொள்ளலாம். அப்படி ஒரு அழகான ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அண்ட் மிச்சம் அதிகமாக டைமில் என்னோடய வீடியோஸ் வந்து ப்ளாக் ஆயிரும். புரிஞ்சிருக்கணும். அழகான அப்ளிகேஷன் இந்த tamils.link. இதில் வந்து சொல்லப்போனால் திரைப்படம், கல்வி, ஜோதிடம், விளையாட்டு, வானொலி, பத்திரிகை, உலகளாவிய பத்திரிகை, பொது அறிவு கேள்விகள், கருத்துக்கள் எல்லாம், சமையல் குறிப்பு, அழகு சாதனங்கள், அழகு குறிப்புகள், தொலைபேசி கருத்துக்களை பாத்திரம், தொலைபேசியில் உள்ள உங்களோட பிரச்சனைகள் என்ன இருக்கோ அதெல்லாம் போட்டிருப்பாங்க, கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எல்லாம் பார்த்து நீங்கள் வந்து படித்து கொள்ளலாம். சூப்பரான அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் play store கிடைக்கும். tamils.link அல்லது எங்களோட பிரதி மக்கள் வெப் பிரதியில் வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள், Makkeal Web1 என்று பதிவு செய்யுங்க. வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கிறோம். லிங்கோட நீங்கள் டவுன்லோட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா play store இல் போய்ட்டு நீங்கள் tamils.link பதிவு செய்யுங்க, உங்களுக்கு வரும், டவுன்லோட் பண்ணி எடுங்க. அப்படி தெரியாத நண்பர்கள் வாட்ஸ்அப்போட கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி நண்பர்களை, மற்றும் ஒரு தகவலை சந்திப்போம். சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் உங்கள் அன்பின் தோழன் மக்கள் வெப் பிரதி பதிப்பாளர் ATM Rajan Rafi. சரி நண்பர்களை, மீண்டும் அழகான அழகான பதிவுகளையும் கொண்டு வருவேன். நன்றி நண்பர்களை, இணைந்தமைக்கு நன்றி, வணக்கம்.